சிரியாவில் ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக இருந்த அன்னாச்சி மாம்பழங்கள் இப்போது மக்கள் கையில் கிடைத்துள்ளது. பின்னணி என்ன பார்க்கலாம்.
நம்மெல்லாம் இங்க அன்னாசி மாம்பழம் எல்லாம் அந்தந்த சீசனுக்கு வாங்கி சாப்பிட்டுருவோம். ஏழை பணக்காரங்கன்ற வித்தியாசம் இல்லாம எல்லாரும் சாப்பிடக்கூடிய பழங்கள் தான் இதெல்லாம். ஆனா சிரியால கதையே வேற. மத்திய கிழக்கு நாடான சிரியாவை 2 தசாப்தங்களுக்கு மேல பஷார் அல் அசாத் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி தான் அவரோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டுச்சு. இப்போ முன்னாள் கிளர்ச்சியாளர்கள் குழுவோட தலைவர் அகமது அல்ஷாரா இடைக்கால அதிபரா இருக்காரு. பஷார் அல் ஆசாத் அதிபரா இருந்த வரைக்கும் ஒரு கிலோ அன்னாசியோட விலை என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 2000 ரூபாய். பல ஆண்டு காலமா நீடிச்ச மோதல்கள் மற்றும் பொருளாதார தடைகளால சிரியாவோட பொருளாதாரம் சீரழிஞ்சு 90% மக்கள் வறுமையில வாடுற நாடா இருந்தது Syria. சாப்பிட சாப்பாடு கிடைச்சா போதும்னு இருந்தது முன்னாடியெல்லாம். ஆனா இப்போ நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் செல்வந்தர்கள் மட்டுமே வாங்கக்கூடிய பழங்களா இருந்துச்சு அன்னாசி பழம், கிவி மற்றும் மாம்பழம் எல்லாம். ஒரு காலத்துல ஆடம்பர பொருட்களாக கருதப்பட்ட பழங்கள் இப்போ உருளைக்கிழங்கு, வெங்காயம் மாதிரி சர்வ சாதாரணமா கிடைக்குதுன்னு பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அன்னாசியோட விலை 350 ரூபாய் அளவுக்கு குறைஞ்சிருக்கான். அன்னாசி பழம், கிவி, மாம்பழம் போன்ற இறக்குமதி செய்யப்பட்ட பழங்கள் சிரியாவோட பரபரப்பான சந்தைகள்ல மறுபடியும் கிடைக்குது. மக்களும் ஆர்வமா வாங்கிட்டு இருக்காங்க. வியாபாரிகளும் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.